ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to TheImperfectShow. வந்துட்டேன்னு சொல்லு, எப்படி போனானோ அப்படியே வந்துட்டேன்னு சொல்லுன்னு ரஜினி டைலாக் இருக்குல்ல,
ஆமா, கபாலில அவர் 25 வருஷம் கழிச்சு திரும்ப வந்துட்டு இதை சொல்லுவாரு. ஆனா இங்க ஒருத்தர் 24 மணி நேரத்துல திரும்ப வந்துட்டாரு.
அவர் திரும்ப வந்திருக்காரு. யாருன்னா தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தான்.
ம்.
தமிழ்நாடு தரிசனம் அப்படிங்கிற பேர்ல மாணவர்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்காரு. தமிழ் உயர்வாதான் பேசியிருக்காரு.
ம்.
சமஸ்கிருதமும் தமிழும் பழமை வாய்ந்த மொழிகள். தமிழ் மேல எந்த மொழியும் திணிக்க முடியாது, இந்தியும் திணிக்க முடியாது. இந்திக்கே முந்தைய பழமையான மொழி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல உயர்வா தான் பேசியிருக்காரு மனிதர்.
ம். ஆமா, பேசியிருக்காரு. திடீர்னு ஒரு மாற்றம். சமஸ்கிருதத்தையும் பேசியிருக்காரு. என்னன்னு தெரியல. ம்.
ஆமா, அதே மாதிரி RSS பேரணிக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க பாத்தியா?
ஆமா, கொடுத்துட்டாங்க. ஒரு 45 இடங்கள்ல ஏப்ரல் 16ஆம் தேதி வந்து நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை வந்து கொடுத்துருக்கு. பேரணி, பொதுக்கூட்டம் ரெண்டுமே நடத்திக்கலாங்கிற மாதிரி அனுமதி கொடுத்துருக்காங்க.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன பஞ்சாயத்து நடக்க போகுதுன்ட்டு.
ம்.
அதே மாதிரி அண்ணாமலை வந்து நாளைக்கு தேதி குறிச்சிருந்தாருல, காலையில 10:15க்கு நான் வந்து வெளியிடுவேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
ம்.
டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு தான் இருக்கு.
ஆமா.
அவர் என்ன சொல்லியிருந்தாரு, ஊழல் பட்டியல்னு சொல்லியிருந்தாரு. அநேகமா சொத்து பட்டியல் வெளியிடலாங்கிறாங்க.
ஆமா, நிறைய பேரு
சொத்து பட்டியல்னா அவங்க தான் தேர்தலில் நிக்கிறப்ப அவங்களே சொத்து பட்டியல் தான் வெளியிட்டு தானே நிக்கிறாங்க.
அதுதான் நாளைக்கு அபிடவிட்லாம் காப்பி எடுத்து கொடுக்க போறாருன்னு நினைக்கிறேன் 10:15க்கு.
அஃபிடவிட் கொடுத்தா கூட ஓகேப்பா, ஏதோ கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
எக்ஸல் சீட்டை தூக்கிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க,
அதான் அபிடவிட் கொடுத்தா கூட ஒத்துக்க முடியாது தானே, அதுதான் தெரியுமே வெளியே.
அது கூட தெரியும். சரி ஓகே, ஒட்டுமொத்தமா பல பேரோட எடுத்துட்டு வராங்கன்னு கூட எடுத்துக்கலாம் அதை.
ம். எக்ஸ்.
பட் எக்ஸல் சீட்லாம் ஏத்துக்கவே முடியாது.
ம்.
பட் நம்ம முன்கூட்டியே எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. பட் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமாம்.
நம்ம விசாரிச்ச வரைக்கும் அதுவுமே ஒரு புதுசுன்னு தான் சொல்றாங்க.
ம்.
But wait and watch.
ஆமா, வாட்ச்
வாட்ச் வேற இருக்கு, பில் இருக்கு.
பில்லு வேற இருக்கு. அத பத்தி சொல்லலையே. 10:15க்கு இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் மட்டும் தான் போட்டிருக்காரு. இது எப்போ வரும்?
வரும் பார்ப்போம். நாளைக்கெல்லாம் கேள்வி வைப்பாங்க நிருபர்கள் அங்க இருக்கவங்க.
ஆமா.
சரி, டிஎம்கே பத்தி நீங்க ஊழல் பட்டியெல்லாம் வெளியிடுறீங்க, உங்க வாட்சோடைய பில் எங்கங்க?
ம். ஊழல் பட்டியல் இல்ல, சொத்து பட்டியல் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதோட சேர்த்து வாட்ச் பில்லையும் கேட்கணும். பாப்போம் என்ன பண்றாரு.
ராமநாதபுரத்துல பாஜகவுடைய அந்த ஒட்டுமொத்த பிரதிநிதிகள் எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. இப்ப திரும்பியும் வந்து மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர்ன்ட்டு எல்லா பிரதிநிதியும் நியமிச்சுட்டாங்க. அதோடைய அறிமுக கூட்டம் வந்து நேற்று நடந்தது ராமநாதபுரத்துல. அங்கேயும் பஞ்சாயத்து வெடிச்சிருச்சு.
ம்.
முன்னாள் மாவட்ட செயலாளர் கதிரவன் பேரை விட்டுட்டாராம் பேசுறப்ப.
ம். ஆமா. ஆமா, அவர் பேரை ஏன் சொல்லல அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் வந்து அங்க திரண்டுட்டாங்க. அதுல ஆ.
பேரு தான் முக்கியம் அதுல. சேட்டை பாலா போய் மாநில நிர்வாகின்னு இருக்காங்க அந்த கூட்டத்துல.
ம்.
அங்க போய் வந்து சேர் எடுத்து அடிச்சு, அப்புறம் இப்ப இருக்கிற மாவட்ட தலைவர் வந்து தரணி ஆர் முருகேசனா அவரு மாறி மாறி 2 ஆதரவான அடிச்சு காட்டுன்னு சொல்லிட்டு மாநில நிர்வாகிகள், ஓ உட்கட்சி பூசல் இந்த அளவுக்கு இருக்கா, மாநிலத்திலோட மாவட்டத்துல அதிகமா இருக்கேப்பா
ம். அப்படின்னு காட்டியிருக்காங்க. அப்படின்னு காட்டியிருக்காங்க. ஆனா வந்து ராமநாதபுரத்துல எதுக்காக அந்த இதை பதவிகளை கூண்டோட கலைச்சாங்கன்னா, அங்க நிறைய சண்டை நடக்குது அப்படின்னு கலைச்சிட்டு திரும்ப போட்ட கூட்டத்திலையும் அங்க சண்டை தான் வெடிச்சிருக்கு.
வெடிச்சிருக்கு.
ம்.
என்னன்னா அந்த முக்கியமா ராமநாதபுரத்துல பல மாவட்டங்கள்லயுமே காசு வாங்கிட்டு தான் பொறுப்புகள் கொடுக்குறாங்க குற்றச்சாட்டு பிஜேபியில இருக்கு.
ம்.
அது ஒரு ஆடியோ வைரல் ஆனதுனாலதான் ஒட்டுமொத்த கூண்டோட கலைக்கிறதா அண்ணாமலை அறிவிச்சிருந்தாரு. இப்ப நியமிச்சிருக்காங்க. இப்ப அண்ணாமலை மேல இன்னொருத்தர் புகார் கொடுத்திருக்காரு. மாநில பொருளாதார பிரிவுல மாநில செயலாளராக இருந்த கிருஷ்ண பிரபு அப்படிங்கிற நபர், அவருமே வந்து ஆருத்ரால தலைமைக்கே நிறைய பேர் தொடர்புலாம் இருக்கு, பட் அதை கண்டும் காணாம இருக்காங்க.
ஆமா.
இங்க வேலை செய்யறவங்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை. இன்னொன்னு பணம் படைச்சவங்களுக்கு மட்டும்தான் பதவியெல்லாம் வந்து கிடைக்குது. என்னால மன நிம்மதியாவே இருக்க முடியல.
இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இதை வந்து நிர்வாகி பதவியை உட்பட எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிட்டாரு.
ஆமா.
அது மட்டும் இல்லாம பாஜகல இருந்தா என் உயிருக்கே ஆபத்துன்னு வேற அந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு. பாருங்க, ஒவ்வொரு ஆள் இப்போ கொஞ்ச நாள் இல்லாம இருந்தது இல்ல அந்த வெளியே வருது. இப்போ மாநில பிரிவுல இருக்க ஒருத்தரே வெளியே வந்திருக்காரு. அண்ணாமலை வந்து இதுக்கு என்ன சொல்றாருன்னு தெரியல.
அண்ணாமலை தான் கர்நாடகால தான் வந்துகிட்டு இருக்காராம்.
ம்.
இதுல கர்நாடகா போனார்ல பந்திப்பூர், அதுல வந்து 22 கிலோமீட்டர் தான் மோடி போயிட்டு வந்தாரு அந்த புலி காப்பகத்துக்கு.
ம். ஆமாம். ஓகே.
புலி பார்க்கவே இல்லையாம் அவரு.
ஓ.
அதனால அந்த ஓட்டிட்டு போன டிரைவர் மேல வந்து பாஜக நிர்வாகிகள் போற கொடுத்துட்டு இருக்காங்களாம், அந்த டிரைவரை நீங்க மாத்தணும் அப்படின்னு.
ஓ.
ஆக்சுவலி அந்த வழியை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததே பாதுகாப்பு பிரிவினர் தான்.
ம்.
மோடி வராருன்னு சொல்லிட்டு நிறைய வாகனங்கள் போயிட்டு போயிட்டு வந்ததுனால புலி வேற இடத்துக்கு போயிடுச்சான். அதனால புலியை பார்க்க முடியலையாம்.
ஓ.
காட்டு மாடு யானை மான்லாம் பார்த்துருக்காரு பிரதமர் மோடி.
ம்.
பட் புலியை பார்க்க நம்மளே அன்னைக்கு சொன்னோம், காட்டு விலங்கு 2 அடி பின்னாடி போயிடுச்சுன்னா புலி வருதுன்னு அர்த்தம், புலியே 2 அடி பின்னாடி போயிடுச்சுன்னா ஜி வராருன்னு அர்த்தம்.
அதான்.
ஜி வந்ததுனாலதான் புலியெல்லாம் போயிடுச்சு.
ஆமா, ஜி வந்ததுனால புலியெல்லாம் போயிட்டதுனால நீங்க புகார் கொடுக்கறதுனா ஜி மேலதான் கொடுக்கணும்.
ஆமா,
எதுக்கு அந்த டிரைவர் மேல கொடுக்குறீங்க?
அதான் இன்னைக்கு ஜூனியர் உடன்ல ஒரு கட்டுராரம் வந்திருக்கு.
ம். ம்.
இந்த இங்க வந்தார்ல முதுமலைக்கு, அது வந்து வனப்பிரதேசத்துல ரோடெல்லாம் போடவே கூடாது.
முதுமலைக்கு. ம். ம்.
பட் ஜி வர்றதுனால ரோடெல்லாம் போட்டு தாறுமாறு பண்ணிருக்காங்க. அது வனப்பிரதேசத்துக்கே பெரிய ஆபத்தா முடியும்னு சொல்றாங்க.
ஆமா, அங்க உள்ள பழங்குடி மக்கள் வந்து அந்த மேற்கூரையை மாத்துறதுனாலே அவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிப்பாங்களாம் வனத்துறை அதிகாரிகள். ஆனா மோடி வராருங்கிறதுக்காக கான்கிரீட் சாலை அமைச்சிருக்காங்க, தார் போட்டு ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. இது வனத்துறை விதிகளே மீறினது அப்படின்னு சொல்லி நம்ம கட்டுரை வெளியிட்டிருக்கோம்.
ஆமா, மொத்தத்துல கர்நாடகா புலியும் ஜிய பாக்கல, கர்நாடகா புலியும் ஜிய பாக்கல.
ம். கர்நாடகா சிங்கம் தானே அவரையும்.
ஒரு டைமிங்கா சொல்லிக்கிறேன் விடு.
Okay okay. ஆளுநருக்கு எதிராக வந்து அந்த திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் வந்து நாங்க எதிர்ப்பை காட்டுறோம், ஆளுநர் மாளிகை முற்றுகையிட போறோம்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதை வந்து பொதுக்கூட்டமா மாத்திட்டாங்க. ஏன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாரு ஆன்லைன் சட்ட மசோதா அப்படிங்கிறதுனால ஒரு கண்டன பொதுக்கூட்டமா மாத்திக்கிறோம்னு சொல்லி நேத்து அந்த கூட்டம் நடந்தது. நம்மளோட நிருபர் ராம்சங்கர் வந்து அங்க நேரடியா போயிருந்தாரு.
அங்க எல்லாம் கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஆளுநருக்கு எதிராக பேசுவாங்கன்னு பார்த்தா ஸ்டாலின் அரசுக்கு எதிராக, ஸ்டாலினுக்கு எதிராகவே பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
குறிப்பா தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் இருக்கார்ல, அவர் வந்து நாங்க எடப்பாடி ஆட்சியில கூட 7 அடுக்கு பாதுகாப்புலேயே பலூன் விட்டோம் மோடி வரும்போது, இங்க விடவே முடியல.
ம். ம்.
காலையில 11:30 மணிக்கு எங்கெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டாங்க, எங்களையும் காங்கிரஸ் கட்சிக்காரங்களையும் நைட்டு 7 மணிக்கு தான் வெளியே விட்டாங்க அப்படின்னு பேசியிருந்தாரு. கே பாலகிருஷ்ணன் என்ன பேசியிருந்தாருன்னா, கேரளால வந்து ஆளுநர்லாம் ஆட்டம் காட்ட முடியாது, ஏன்னா அங்க பினராயி விஜயன் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்ப இன்டைரக்டா வந்து இங்கே ஆட்டம் காட்டுறாரு ஸ்டாலின், கண்டுக்கலங்கிற மாதிரி சொல்ல வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
திருநாவுக்கரசருமே என்ன சொல்லியிருந்தாருன்னா, சந்திரசேகர் ராவை பாருங்க, சட்டமன்றத்தையே வந்து ஆளுநரை கூப்பிடாம கூட்டுறாரு, ஆனா இங்கதான் ஸ்டாலின் வந்து கண்ணியமா நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். அதான் வந்து திருநாவுக்கரசு, வேல்முருகன், பாலகிருஷ்ணன் எல்லாமே திமுக கூட்டணி இருக்காங்க.
ம் ம்
திமுக கூட்டணி இருக்கிறவங்களே ஆளுநருக்கு எதிராக பேசுறாங்களோ இல்லையோ, ஸ்டாலினுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பேச ஆரம்பிச்சாங்க.
அவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க.
அதுவும்
ஏன்னா வேல்முருகன் சட்டமன்றத்திலே சபாநாயகர் அவரு சண்டைலாம் இருந்துச்சு, நம்ம பார்த்தோம்ல.
வந்துச்சு. வேல்முருகன் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு, இந்த சங்கி கூட்டங்களுக்கு வந்து ஜனநாயக முறைப்படி அணுகக்கூடாது, ஜெயலலிதா முறைப்படி தான் அணுகணும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் கருணாநிதி முறைப்படி கூட சொல்லல, ஜெயலலிதா ஆங்கிள் தான் நீங்க அணுகணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, கடும் கோவத்துல இருக்காங்க கூட்டணி கட்சியினர் தெரியுது.
ம்
ஏன்னா ரொம்ப கெடுபிடி தான் கட்டிட்டாங்க.
ம்
ஏன்னா வந்து பிரதமர் மோடி கூட ஸ்டாலின் வந்து கையை இப்படி பிடிச்சி தட்டி சிரிச்சு பேசின அதே வேலையில தான் KS அழகிரி வந்து பஸ்ல போய்கிட்டு இருப்பாரு.
ஓஹோ, அந்த கடுப்பு,
காவல்துறை கைது பண்ணி தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க அவரை.
அந்த கடுப்பெல்லாம் சேர்த்து வச்சு பேசிட்டாங்க போல.
ஆமா.
இவர் இருக்கார்ல வைகோ வந்து ஆளுநருக்கு எதிராக கடுமையா பேசியிருந்தாரு. என்ன பேசியிருந்தாருன்னா, அரண்மனை நாயே அடக்கடா வாயே அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ம்.
அந்த மாதிரி இன்னொரு பக்கம் ஒரு கொந்தளிப்பு இருந்தா கூட இங்க ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு இருக்கதான் செய்யுது.
இருக்கு. பட் என்ன அப்படிலாம் நினைக்காதீங்கப்பா, நான் கடிதம் எழுதுறேன் பாருங்கப்பான்னு சொல்லிட்டு நேத்து முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காருன்னா, பிஜேபி ஆளாத முதல்வர்கள் கடிதம் எழுதியிருக்காரு.
ம் ஆ ஓகே.
நாங்க எங்க சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம், மசோதாவா நாங்க நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிச்சு விட்டா காலக்கெடு எதுவுமே இல்லாததுனால அவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்க, காலக்கெடு வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம், நிர்ணயம் பண்ணுங்கன்னு.
ம்
அதே மாதிரி உங்க உங்க மாநிலங்கள்ல நீங்களும் நிர்ணயம் பண்ணுங்கன்னு தீர்மானம் நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காரு.
ஓகே. ஆனா இதுக்கு யார் யார் ரியாக்ட் பண்றாங்கிறதையும் நம்ம பார்க்கணும் பொறுத்திருந்து.
ஆமா, எல்லாருமே சூதானமா தான் இருப்பாங்க.
ம்
ஜெகன்மோகன் ரெட்டி எல்லாம் ஏதாவது பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
அவர் பண்ண மாட்டார் இப்போதைக்கு. ஆமா, அப்படிதான் இருக்கு.
ஆமா.
ஆனா கர்நாடகா பத்தி பேசும்போது அங்க அந்த பாஜகக்குள்ள நிறைய கலகம் வெடிச்சிருக்கு. காரணம் வந்து சிட்டிங் எம்எல்ஏஸ் நிறைய பேருக்கு சீட்டு கொடுக்கல, அப்புறம் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேருக்கு சீட்டு கொடுக்கல அப்படிங்கிறதுனால.
ம்.
அதுல இப்போ உள்ள அமைச்சர் ஒருத்தர் அங்காரா அப்படிங்கிற மீன்வளத்துறை அமைச்சர், அவருக்கே சீட்டு கொடுக்கலன்னு நான் அரசியல்ல இருந்தே விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொன்னு ரகுபதி பட் அப்படிங்கிறவர் தான் வந்து உடுப்பி மாவட்டத்தோட எம்எல்ஏ, உடுப்பி தொகுதியோட.
ம்.
அவர் வந்து இந்த ஹிஜாப் பிரச்சனை இருக்குல்ல, அவர் தான் ஃபர்ஸ்ட் கிளப்புனாரு.
ம்.
அவருக்கும் இப்ப சீட்டு மறுக்கப்பட்டிருக்கு. அவர் தன்னோட ஆதரவாளர்களை கூப்பிட்டு அவங்க முன்னாடி அழுதுருக்காரு, நான் வந்து கட்சிக்காக எவ்வளவு பண்ணியிருக்கேன், இப்ப கட்சி என்னை கலட்டி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அழுதுருக்காரு.
ம். கர்நாடக சிங்கம் இங்க மட்டும் ஓரங்கட்டல போல இருக்கு, கர்நாடகாவுக்கு போய் அங்க பல பேர் ஓரம் கட்டிருக்காங்க, ஓரம் கட்டிருக்காரு போல தெரியுதே.
ஓ, இவர் போனதுனாலதான் ஓரம் கட்டிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனா நிறைய புதுமுகங்களுக்கு சீட்டு கொடுத்தது. இப்ப கட்சியே வந்து நிறைய பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனை ஆயிருச்சு.
ம்.
இதை எப்படி சமாளிக்க போறாங்கன்னு தெரியல. எடியூரப்பாக்கு தான் அந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்களாம், எல்லாரையும் அமைதிப்படுத்தணும், உங்க பையனுக்கு சீட்டு கொடுத்தோம்ல அதனால நீங்க தான் அமைதிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம்.
ம். சரி பார்ப்போம். ஆனா வந்து இப்ப லீட்ல இருக்கிறது காங்கிரஸ் தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தான்.
ம்.
சரி, தமிழ்நாட்டு பக்கம் வருவோம். சட்டமன்றம் தினமும் சூடு பிடிச்சி காரசாரமா தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அதிமுக காரங்க கருப்பு மாஸ்க் அணிஞ்சு அவைக்குள்ள போயிருந்தாங்க.
ம்ஹும்.
என்னன்னு கேக்குறப்ப 4 ரீசன் சொன்னாங்க. ஒண்ணு, ஆளுங்கட்சி பண்ற அராஜகத்தை திமுக அரசு கண்டுக்கிறதே இல்லை. இன்னொன்னு, எங்களுக்கு பேசுறதுக்கான ஒரு ஜனநாயக முறைப்படி வாய்ப்பே வந்து கொடுக்கப்படுறது இல்லை.
ம்.
நாங்க பேசுறது லைவ்லயும் டெலிகாஸ்ட் ஆக மாட்டேங்குது. கடைசியில ஒமைக்ரான் பரவல் ரொம்ப அதிகமா இருக்கு, இவங்க வந்து கண்ணு காணாம இருக்காங்க, மெத்தன போக்கு காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு 4 ரீசன் சொல்லி எல்லாம் கருப்பு மாஸ்க் அணிஞ்சு உள்ள போயிட்டு இருந்தாங்க.
ம். ஓ! இதுதான் சிம்பாலிக்கா கருப்பு மாஸ்கா அதுக்கு?
ஆமா, அதே மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் பக்கத்துல அந்த டிவி எல்லாம் வச்சிருந்தாங்க.
ஆ.
இப்ப கேள்வி நேரத்தப்ப யார் என்ன கேள்வி கேட்கறாங்களோ அவங்க புகைப்படத்தோட வருது.
ம். ம்ஹ்ம்.
வந்த உடனே இதோ பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு, சபாநாயகர் சிறப்பா பண்ணிருக்கேன்னு வெள்ளந்தியா சொல்ல ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாருமே சிரிக்க ரொம்ப ஜாலியா தான் இருந்தது.
ஆ.
அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் இருக்காருல்ல, அமித்ஷா பேர் சொன்னதை சரி கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தாருல, உங்க ஐபிஎல் டிக்கெட் வேணும்னா அமித்ஷா மகன் ஜெய்சாட்ட கேளுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருல, அமித்ஷா மகன் பேர் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு.
ஓகே. ம். ஆமா. அமித்ஷா. ம்.
உடனே ஸ்டாலின் எழுந்து பதில் சொன்னாரு, அவரு திரு அமித்ஷா தான் சொன்னாரு, அவையில் என்ன அமித்ஷாங்கிறது சொல்லக்கூடாத ஒரு பேரா?
ம். ம். அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமா
கேட்டது மட்டும் இல்லாம நீக்க முடியாதுன்னு சொன்னதுனால பாஜக எம்எல்ஏக்கள்லாம் வெளிநடப்பும் பண்ணிட்டாங்க. நாங்க வந்து நீக்க முடியாதுல்ல, நாங்க வெளியே போய்க்கிறோம் அப்படின்ட்டு.
ஆமா. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிமுக வந்து கருப்பு மாஸ்க் அணிஞ்சு சிம்பாலிக்கா உள்ள போயிருந்தாங்க.
ம்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 10,000 தாண்டிருச்சு கொரோனா கேசஸ்.
ம்.
கொஞ்சம் அலர்ட்டா தான் இருக்கணும். இப்ப மா சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1000 கேஸ்க்கு மேல போயிடுச்சுன்னா நாங்க கட்டாய மாசம்னு நாங்க சொல்லிடுவோம், அது வரைக்கும் போகாத, யாரும் பயப்பட வேணாம், அதோட வீரியமே கம்மியா தான் இருக்குங்கிற மாதிரி நம்பிக்கை அளிக்க வகையில் தான் சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம். ம்.
பட் நம்ம இங்க வந்து பதிவு பண்றோம். அதே மாதிரி சட்டமன்றத்துல சாத்தூர் ராமச்சந்திரன் வந்து அதிர்ச்சியான ஒரு தகவல் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
EVK Elangovan அவர் வேட்பாளர் நினைவா பிரச்சாரத்துக்கு நான் போனேன், போனப்ப என்கிட்ட கோரிக்கை வச்சாரு, எங்க வீட்டுக்கே பட்டா இல்ல பட்டா கொடுங்க அப்படின்னு கேட்டாரு.
ம். ம்.
அப்புறம் முதல்வர் சொன்ன முதல்வர் அதிர்ச்சி ஆயிட்டாரு, பெரியார் வீட்டுக்கே பட்டா இல்லையா அப்படின்னு. அப்புறம் தான் விசாரிச்சு பாக்குறப்ப அந்த ஏரியால 7000 குடும்பங்களுக்கு பட்டா இல்லையா, கொடுக்க போறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
ஆஹா. ம்ஹ்ம்.
அதே மாதிரி ஏடிஎம்கே ஆட்சியில பலதெல்லாம் நிலுவையில் வச்சிருந்தாங்க, நான் வந்தோடனே ரொம்ப துரிதமா செயல்பட்டோங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. பட் பெரியார் வீட்டுக்கே பட்டா இல்லையா?
ம். பெரியார் வீட்டுக்கே பட்டா இல்ல. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் டாஸ்மாக் வந்து 500 கடைகளை மூட போறோம் அப்படின்னு வந்து செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. இந்த 500 இல்ல, அந்த 500 கடையிலையும் பெருசா போனி ஆகல அப்படிங்கிறதுனாலதான் மூடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்புல இருந்து சொல்றாங்க.
நம்புற மாதிரியா இருக்கு.
இன்னொன்னு வந்து அந்த வருமானம்.
ஆக்சுவலி அதிமுக அதை பத்தி பேசவே கூடாது.
ம்.
இவங்க கூட தேர்தல் வாக்குறுதியில எதுவுமே கொடுக்கல, டாஸ்மாக் கடையை மூட போறோம்ட்டு.
ஆ.
பட் இவங்க சொல்றாங்க 500 கடையில மூட போறோம்ட்டு. இவங்க 2016 வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க, நாங்க படிப்படியா குறைப்போம், டைமை மட்டும் தான் குறைச்சாங்களே தவிர எந்த இடத்துலயும் குறைக்கல, எக்ஸ்ட்ரா தான் கடையை ஆரம்பிச்சிருந்தாங்க அதிமுகல.
ம். கதவை மாத்தி வச்சாங்கல்ல, முன்னாடி இருந்த கதவை பின்னாடி, அதெல்லாம் பண்ணாங்க.
ஏன்னா 8,000 கோடி வந்து அதிகரிச்சிருக்கான் போன நிதியாண்டோட இந்த வருஷம் டாஸ்மார்க் வருமானம் 44,098 கோடி வந்து வருமானம் வந்திருக்கான்.
அப்ப டார்கெட் தான் வச்சிருக்காங்களேப்பா. இப்ப பட்ஜெட்ல வேற 50,000 கோடி வச்சிருக்காங்களா இல்லையா?
அது அடுத்த வருஷத்துக்கு. ஆமா, அடுத்த நிதியாண்டுக்கு 50,000 கோடி டார்கெட் இருக்காங்க.
ஓகே, முதல்ல எப்படியோ கடைகள் குறைஞ்சா சரி.
ம்.
தமிழ்நாட்டுல இதனால நிறைய விதவைகள்லாம் அதிகமாகிட்டு இருக்காங்க, நிறைய விபத்துகள் வேற நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
டாஸ்மாக் ஒழியணுங்கிறதான் பல பேரோட எண்ணம் இங்க.
இன்னைக்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து ஒரு இளைஞர் சிலம்பரசன் அப்படிங்கிற இளைஞர் வந்து தனக்குத்தானே தீ வச்சுக்கிட்டு அந்த அலுவலகத்துக்குள்ள ஓடுற காட்சிகள்லாம் வெளியாயிருக்கு. இதுக்கு காரணம் வந்து கந்து வட்டி கொடுமை தான் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காரு, அதுக்கு ஏறிக்கிட்டே இருந்திருக்கு வட்டி, அவரால் கட்ட முடியல அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவத்துல வந்து இறங்கிட்டாரு. இந்த கந்து வட்டி கொடுமைகள் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பா அதை வந்து அரசு கவனத்துல எடுத்துக்கணும்.
கந்துவட்டி தொழில் நடத்துறதே பாதி பேர் அரசியல்வாதிகள் தான். அவங்க தான் குண்டர்கள் வச்சு எல்லாம் ஏவி ஏவி விடுறது.
ம். ஆமா.
நிச்சயம் வந்து அரசாங்கம் ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேல.
ம்.
அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு எதிராக தொடர்ந்து நிறைய சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு. ஆசிரியர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது.
ம். ஆமா. தேனி மாவட்டத்துல ஒரு அரசு உதவி பெறும் பள்ளி ஒண்ணு இருக்கு. மகாராஜா தொடக்கப்பள்ளி அப்படிங்கிறதுல. அந்த பள்ளியில வந்து ஒரு ஆசிரியரா இருக்கிறாரு சென்றாய பெருமாள் அப்படிங்கிறவரு. அவருக்கு எதிராக அந்த மேனேஜ்மெண்ட் இருக்கும்ல, அரசு உதவி பெறும் பள்ளினா ஒரு மேனேஜ்மெண்ட் கீழே இருக்கும்.
தாளாளர்.
ஆமா. அந்த மேனேஜ்மெண்ட்ல இருந்த நிர்வாகி அன்பழகன் அப்படிங்கிறவர் வந்து ஸ்கூலுக்கு வந்து அவரை தாக்குறாரு, அந்த தலைமை ஆசிரியரை. அது கூட இருக்கிற அவங்க கூட இருக்கிற சுமதி அப்படிங்கிற ஆசிரியை தகாத வார்த்தையில பேசுறாரு. கடைசியில எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு, மாணவர்களையும் வெளியே அனுப்பிட்டு பூட்டு போடுறாரு பள்ளிக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உயர்நீதிமன்றத்துல இவர் ஒரு வழக்கு போட்டிருக்காரு அந்த தலைமை ஆசிரியர், எனக்கு சரியா சம்பளம் வரதில்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு. இதனாலதான் வந்து அன்பழகன் வந்து என்னை அடிச்சிருக்காரு அப்படின்னு அவர் புகார் கொடுத்திருக்காரு.
ஏன்னா மாணவர்கள் முன்னாடியே அந்த ஆசிரியர் அடிச்சிருக்காரு அந்த பள்ளி நிர்வாகி.
ம்.
மாணவர்கள் மனசு எவ்வளவு வேதனை பட்டுட்டு இருக்கும். இவங்க தான் பள்ளியிலே நடத்துறாங்களாம், இந்த லட்சணத்துல இருக்கு பாரு.
ம்.
அதே மாதிரி பரமத்தி வேலூர்ல படிக்கிற பெண் மாணவிகளை ஆபாசமா நிறைய படம் பிடிச்சிருக்காரு அங்க இருக்கிற ஆசிரியர் பன்னீர்செல்வங்கிறவர். அப்புறம் மாணவிகள் வந்து பெற்றோர்கிட்ட சொல்ல, பெற்றோர் வந்து பள்ளிக்கு முற்றுகையிட, அப்புறம் தான் தலைமை ஆசிரியருக்கு தெரியுமா, பரவாயில்ல அவங்க தெரிஞ்ச உடனே அந்த பன்னீர்செல்வத்தை ஒரு வகுப்பறையில வச்சு பூட்டி அதற்கு பிறகு டிஎஸ்பி எல்லாம் வந்து ஏடிஎஸ்பி எல்லாம் வந்து அப்புறம் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க பன்னீர்செல்வத்தை.
ம். ம். இந்த மாதிரி நடந்துக்கிறவங்க எல்லாருக்கும் கடுமையான தண்டனை கொடுத்தாதான் இனிமே இப்படி ஒரு சம்பவம் நடக்காது இனிமேல்.
ஆமா, அதே மாதிரி மாஸ்டர்னு ஒரு படம் நடிச்சிருந்தாருல விஜய், விஜய் மக்கள் இயக்கம்.
ம். ஆமா.
விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து ஒரு சுற்றறிக்கை எல்லா மாநில நிர்வாகிகளுக்கும் போயிருக்கு, மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வந்து போயிருக்கு.
ம்ஹும்.
நாளைக்கு வந்து அம்பேத்கருடைய பிறந்த தினம். அம்பேத்கரோட பிறந்த தினத்துக்கு நீங்க எல்லாரும் போய் மாலை மரியாதை செஞ்சுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சுற்றறிக்கை போயிருக்கு.
ம். ம்ஹும்.
அரசியல் என்ட்ரிங்கிறதான் சொல்றாங்க.
ம்ஹும்.
படம் ரிலீஸ் ஆகுது.
பாப்போம், இவராவது ஏமாத்தாம வருவாரா உள்ள?
தெரியல. சென்னை மெரினா பீச்சை ஒட்டி அந்த கலங்கரை விளக்கத்தை ஒட்டி ஒரு சாலை போகும். அதுதான் வந்து அந்த நொச்சிக்குப்பம் பகுதி. அதுல அந்த லூப் ரோடுன்னு சொல்ற இடங்கள்ல பல ஆண்டுகளா வந்து மீன் வித்துட்டு இருக்காங்க அங்க உள்ள மீனவ குடும்பங்களை சேர்ந்த மக்கள். இந்த இதை வந்து மாநகராட்சி வந்து அடிக்கடி வந்து அகற்றுவாங்க, அது டிராஃபிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா திரும்ப கடைகள் முளைக்கும். இப்போ உயர்நீதிமன்றத்திலிருந்தே ஒரு உத்தரவு வந்திருந்தது, அந்த சாலையில உள்ள மீன் கடைகளை அகற்றணும் அப்படின்னு சொல்லி. அதுல சில கருத்துக்களும் சர்ச்சையா இருந்தது. அழகான இடத்தை ஏன் இவங்க கெடுக்கிறாங்க, இவங்களுக்கு அங்க என்ன வேலை அப்படின்லாம் மீனவர்களை பார்த்து கேட்டிருந்ததுனால கொந்தளிச்சிட்டாங்க மீனவர்கள். அதை அந்த உத்தரவுப்படி மாநகராட்சியும் அந்த கடைகளை வந்து நேத்துக்கும் இன்னைக்கும் அகற்றி இருக்காங்க. மக்கள்லாம் வந்து மீனை வந்து சாலையில கொட்டி போராடிட்டு இருக்காங்க. மாநகராட்சி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மீன் வந்து வெளியில அந்த கழிவுகள்லாம் போடுறதுனால மீனவர்களுக்கே இப்ப சுகாதார பிரச்சனை எல்லாம் வருது, அதனாலதான் அகற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சாந்தோம் ரோடு வந்து டிராஃபிக்கா இருக்கிறதுனால இந்த லூப் ரோடை தான் நிறைய அதிகாரிகள் பயன்படுத்துறாங்க, அதனாலதான் எங்களை காலி பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அந்த கவுச்சி நாத்தமும் அவங்களுக்கு பிடிக்கல, அதே நேரத்துல வந்து அந்த சாலையும் டிராஃபிக் ஆகுதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. பூலகின் நண்பர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உயர்நீதிமன்றத்தோட உத்தரவை தமிழ்நாடு அரசு வந்து எடுத்துக்க கூடாது, ஏன்னா மீனவர்கள் இல்லாத சென்னை வந்து சிங்கார சென்னையாவே இருக்காது, நீதிபதிகள் ஏன் அந்த சாலையில தான் போகணுமான்னு அவங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நீதிபதிகளே அந்த சாலையை பயன்படுத்துறாங்க அப்படின்ட்டு.
சரி, மீனவர்கள் கடல்ல இருந்து மீன் பிடிச்சி வேற எங்கேயாவது வியாபாரம் செய்வாங்க, பக்கத்துல இருக்கோ அங்கதானே வியாபாரம் செய்ய முடியும். அது
அங்கதான் செய்யணும். இப்ப அதுக்கு மாநகராட்சியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நவீன மீன் அங்காடி அந்த பகுதியில அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அமைச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் கூட காலி பண்ண சொல்லலாம், அமைச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே பண்றதுங்கிறது எப்படி?
பண்றதுங்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான்.
ஆமா, அதே மாதிரி வெளிநாடுகள்ல பாக்குறப்ப மியான்மர்ல ராணுவ ஆட்சி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து தொடர்ந்து மக்கள் வந்து ராணுவத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து 100 பேரை ராணுவம் வந்து கொன்றிருக்காங்க, எங்களுக்கு எதிராக நீங்க போராடுறீங்களா அப்படின்னு.
ஆமா, ராணுவ ஆட்சிக்கு எதிராக போராடுறவங்கள ஒடுக்குறது தான் அங்க நடந்துட்டு இருக்கு. அங்க என்ன நிலைமைங்கிறது இனிமேதான் தெரியும், எவ்வளவு பேருங்கிறது. ஏன்னா 100 பேருங்கிறது முதற்கட்ட தகவல் தான்.
பிபிசி மேல அமலாக்கத்துறை வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்க சோதனையெல்லாம் நடத்துனாங்க. அந்த ஆவணப்படம் வந்ததுக்கு அப்புறம், அந்த மோடி குஜராத் ஆவணப்படம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. வெளிநாட்டுல இருந்து வர பணங்களை வந்து முறைகேடா அவங்க பயன்படுத்துறாங்க பிபிசி நிறுவனம் அப்படின்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் நல்லதுக்கா இல்லையா போக போதான் நமக்கு வந்து தெரியும்.
தெரியும். அதே மாதிரி
பட்டு ஊடகத்தை அச்சுறுத்துற மாதிரி தான் இருக்கு உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே.
ஆமா இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பஞ்சாப்ல வந்து அந்த பதிண்டா அந்த பகுதியில இருக்க ராணுவ முகாம்ல வந்து நேற்று அதிகாலை வந்து ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்கு. அதுல 4 ராணுவ வீரர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து தேனியை சேர்ந்த லோகேஷ் குமார் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து என்னன்னா, அந்த சக வீரரே தான் இந்த இதுல ஈடுபட்டிருக்காரு துப்பாக்கி சூடுல. இதுல பயங்கரவாத நடவடிக்கை எதுவும் இல்லை அப்படிங்கிற கோணத்துலதான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த வீரர் யாரு அப்படின்னு தெரியல அப்படிங்கிறதுனால 2 அடையாளம் தெரியாத நபர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணி விசாரணை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அங்க இன்னொரு தற்கொலை நடந்திருக்கு. ஒரு வீரரே வந்து அந்த தன்னைத்தானே சுட்டுட்டு இறந்திருக்காரு. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது, ராணுவ தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. போக போக விசாரிக்க தான் தெரியும் என்ன நடந்தது.
ஆருத்ரா நிறுவனம் மோசடியாளருடன் அண்ணாமலைக்கு நெருங்கிய தொடர்பு. பாஜக கட்சியிலிருந்து விலகிய பொருளாதார பிரிவு மாநில செயலாளர் MR Krishnaprabhu குற்றச்சாட்டு.
போற போக்க பார்த்தா நாளைக்கு அண்ணாமலையோட ஊழல் பட்டியலே வெளிவரும் போலயே.
ஆன்லைன் ரம்மி தடை சட்டம் உடனடியாக அமலுக்கு வந்திருப்பதை வரவேற்கிறேன் சரத்குமார்.
பனை மரத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து.
வாழ்க்கையில் விரக்தி அடையும் போது
சோறு நான் தான் இருக்கேன்ல, தின்னுட்டு பேசாம தூங்கு.
இந்திய தொலைக்காட்சிகளின் முதல் முறையாக
டேய், நீ டெலிவிஷன் ரைட்ஸ் வாங்கின படத்தை நீ தாண்டா போடவே முடியும். இதுல எதுக்குடா இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக?
ஸ்டாலினுக்கு விருது கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா பாஜக ஆளாத முதல்வர் கடிதம் எழுதியிருக்காரு, எப்படி நாங்க ஆளுநருக்கு எதிராக தீர்மானம் போட்டு உடனே ஆளுநர் எங்களுக்கு ஒப்புதல் கொடுத்தாருல்ல, அதே மாதிரி உங்க மாநிலத்துக்கு நடக்கணுமா, இதுதான் ரூட்டு, இதுதான் ஃபார்முலா, இதுதான் சூத்திரம்.
ம். ஆஹா. ஆ. அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆனா கூட்டணி கட்சியில இருக்கவங்க மத்த மாநில முதல்வர்களை புகழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆமா, மொத்தத்துல ஸ்டாலினும் பஞ்சாயத்தை கூட்டுறாரு, ஸ்டாலினுக்கு எதிராகவும் சில பேர் பஞ்சாயத்து கூட்டுறாங்க கூட இருக்கவங்களே.
ம். ம்.
அதனால பஞ்சாயத்தை கூட்டு அப்படிங்கிற விருதை ஸ்டாலின் கொடுத்துக்கலாம்.
ஓகே, கொடுத்து.
ஜஸ்டிஃபை ஆகுதா?
ஆ.
ஓகே, சிறப்பு. நன்றி, வணக்கம்.
நன்றி.